வணக்கம் கீக்ஸ். இந்த வீடியோவில் நம்ம வந்து டீப் சீக் AI assistant இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன டீப் சீக் AI அசிஸ்டன்ட்னா, அது சாட் ஜிபிடி மாதிரி, கோபைலட் மாதிரி, அப்புறம் ஓப்பன் சோர்ஸ் மாடல்லாமும் இருக்குது, மெட்டாவோட லாமா மாதிரி. இந்த மாதிரி ஒரு AI assistant தான் வந்து டீப் சீக். ஆனால் இது சைனாலேருந்து வந்திருக்குது. ஃப்ரான்ஸ்லேருந்து மிஸ்ட்ரால் அப்படின்னு ஒரு ஏஐ இருந்திருக்கு. ஏன் இந்தியாவில் கூட சர்வம் அப்படிங்கிற ஒரு ஏஐ வந்து பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஃபவுண்டேஷன் மாடல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி டீப் சீக் அப்படிங்கிறது வந்து அட்வான்ஸ்டு மாடல், ஃபவுண்டேஷன் மாடலுக்கு மேலே அட்வான்ஸ்டாக லேட்டஸ்ட் ரீசனிங் அபிலிட்டிஸோட அப்படின்னு என்ன நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ டீப் சீக்கை வந்து ஓப்பன் சோர்ஸ் பண்ணிட்டாங்க சைனா. சைனா நான் ஏன் சொல்கிறேன்னா, சைனீஸ் கம்பெனி பண்ணியிருக்காங்க, அதுதான் நான் சைனா அப்படிங்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோன்னா இது வந்து ஒரு ரேஸ் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ரேஸ் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. யார் வந்து ஏஐ மாடல்ஸில் வந்து சூப்பராக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேஸு. இதில் அமெரிக்கன் மாடல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே subscription based plus heavy resources அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, எக்கச்சக்க ஜிபியூஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் லேட்டஸ்ட் ஜிபியூஸ் வந்து ஆக்சஸ் அமெரிக்கன்ஸ்க்கு இருக்குது, சைனாக்கு வந்து கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து யூஎஸோட ரெகுலேஷன்ஸாக இருந்திருக்கு. பட் நம்ம இப்போ பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவில் top model open AI o1 அந்த அளவுக்கு இவன் பாருங்கள், rivalling open AI's model o1 அப்படின்னு தான் போடுறானே அவன். அந்த அளவுக்கு இவங்க ஃப்ரீயாக ஓப்பன் சோர்ஸாகவே, இன்ஃபேக்ட் உங்களுக்கு வந்து வெப்சைட்லேயே உங்களுக்கு ஆக்சஸோட கொடுத்துட்டான். அதுதான் நான் இங்கே வந்து பார்த்துருக்கேன். சும்மா explain the laws of thermodynamics அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இதே நான் சாட் ஜிபிடிலையும் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஆன்சரு. இந்த ஆன்சர் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. தாட் ஃபார் 15 செகண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த தாட் ஃபார் 15 செகண்ட்ஸ் உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த ரீசனிங் மாடலோட முக்கியமான ஃபீச்சர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு வெளிப்படையாக தெரியுது. இது ஓப்பன் சோர்ஸ், என்னதான் அந்த மொத்த ப்ராடக்டே ஓப்பன் சோர்ஸ் அப்படின்னாலும் இந்த உள்ள ப்ராடக்ட் உள்ளே ஓப்பன் சோர்ஸாக தான் இருக்கான். எப்படி அந்த மாடல் உள்ளே திங்க் பண்ணுது அப்படிங்கிறத நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறோம். ஸோ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஏஐ மாடல் நீங்கள் போட்ட உடனே அப்படியே படபட படபட அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணிடும். இப்போ நான் உங்களுக்கு அதை வந்து சாட் ஜிபிடியில் காமிக்கிறேன். சாட் ஜிபிடியில் thought about laws of thermodynamics for a second அப்படின்னு போட்டிருக்கான். அதில் உள்ளே பார்த்தீங்கன்னா நோ டீட்டெயில்ஸ் அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இந்த டீட்டெயில்ஸ் தான் வந்து டீப் சீக்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் 15 செகண்டுக்கு திங்க் பண்ணியிருக்குது. அது வெறும் நான் தெர்மோடைனமிக்ஸ்லாம் என்ன அப்படின்னு தான் கேட்டேன். ஸோ இது வந்து திங்க் பண்ணாது போல் இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து சும்மா இதை மோர் திங்க் பண்ண வைக்கிறதுக்கு எப்படின்னு பார்ப்போம். Explain this to me like I am a 5-year-old.
அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ அது வந்து சொல்லுதுன்னா ஃபார் கப்புள் ஆஃப் செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுது. இங்கேயும் வந்து அது வந்து காமிக்க மாட்டேங்குது என்ன டீட்டெயில்ஸ் வந்து பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுது. இப்போ இதே நான் GPT-4o இவங்களோட ஓல்டர் மாடல் அது, அதை வச்சு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். Explain this to me like I am a teenager அப்படின்னு போடுறேன். சும்மா இதெல்லாம் வந்து ஜாலியாக பண்ண முடியும். ஸோ இதில் பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக திங்கிங் அப்படிங்கிற அந்த ஆக்ஷனே வரல பாருங்கள். அதே மாதிரி தான் இங்கேயும் நான் டீப் திங்க் R1 வந்து டிசேபிள் பண்ணிட்டேன் அப்படின்னா explain like I am a kid அப்படின்னு போடுறேன். உடனே வருது பாருங்கள், நோ திங்கிங். இதே நான் போட்டேன் அப்படின்னா உள்ளேருந்து தாட் ப்ராசஸ் அப்படின்ற ஒரு இதுக்குள்ளே போகுது, செயின் ஆஃப் தாட் அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஒரு அட்வான்ஸ்டான மாடலுங்க. ஒரு மனுஷனை போல் ஒரு இயந்திரம் வந்து திங்க் பண்ணுது அப்படிங்கிறது தான் இவங்களோட கூற்று. இப்போ இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்த பட்சம். நம்ம வந்து போக போக இதெல்லாம் வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட முக்கியமான நோக்கம். ப்ளஸ் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து வெப்பில் ஃப்ரீயாக தான் இருக்குது. பட் நீங்கள் வேணும்னா உங்களோட கம்ப்யூட்டரில் டவுன்லோட் பண்ணி லோக்கலாக இதை ரன் பண்ணலாம். அதுதான் மேட்ரிங்க. ஸோ ஒரு ரெடிட் பேஜில் சப்ரெடிட் r/OLLAMA, இது வந்து ஒரு ஆப்பு. இந்த ஆப்பை வச்சு நீங்கள் உங்களோட கம்ப்யூட்டரில் மேக்ஓஎஸாக இருந்தாலும் சரி, லினக்ஸாக இருந்தாலும் சரி, விண்டோஸாக இருந்தாலும் சரி, இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடலை தூக்கி போட்டு ரன் பண்ணலாம். எதுக்கு இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது உங்ககிட்டயே நான் விட்டுறேன். பட் அதுக்கும் நான் வந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி ஒருத்தன் கொடுத்துருக்கான், அதுவும் காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு DeepSeek R1, இது வந்து நம்பர் 1 இந்த ஆப் ஸ்டோர் போயிருக்குன்னு சொல்லிட்டு அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் வந்து கங்க்ராட்ஸ் சொல்லியிருக்கிறாரு. அவரே 8வது தான் வர முடிஞ்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு பெரிய ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிறதுனால நான் இதை எடுத்தேன், இந்த வீடியோவை பண்ணலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு ஓலாமாவை இன்ஸ்டால் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸிங்க, சாதாரண ஒரு ஆப் மாதிரி தான் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். டவுன்லோடுன்னு கொடுத்தா டவுன்லோட் ஆகும். இதில் அவன் என்ன போட்டிருக்கான் பாருங்கள், எல்லாமே வந்து நீங்கள் ரன் பண்ணலாம் அப்படின்னு. மாடல்ஸ்ன்னு போனால் உள்ளே எல்லா மாடலும் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா DeepSeek R1 இருக்குது. இப்போ இது எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள். இதோ இந்த கோடை எடுத்து அப்படி காப்பி கொடுத்தீங்க அப்படின்னா அப்புறம் ஓலாமா வந்து ரன் ஆகும். ஓலாமா வந்து இப்போது நம்ம ரன் பண்ணலாமா? ஃபார் எக்ஸாம்பிள் ஓலாமா ஆப் நான் ரன் பண்ணேன் அப்படின்னா அது பேக்ரவுண்டில் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் CMD போட்டு உள்ளே இங்கே எடுத்துகிட்டு வரேன் விண்டோவை, ஓலாமா அப்படின்னு போட்டால் அதுவே சொல்லும் ஓலாமா ஸ்பேஸ் ரன்னு. ஓகேவா? அப்புறம் DeepSeek -R1 இவ்வளோதான் போடணும் ஆக்சுவலாக. இதை நான் காப்பியே பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அவ்வளோதான். இதை நான் போட்டேன் அப்படின்னா அது வந்து இப்போது 4.7 GBக்கு டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சிடும். பட் நான் அதை கேன்சல் பண்ணுறேன். ஏன் தெரியுமா? நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன். அது 8 பில்லியன் பேராமீட்டர் மாடல் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து தெரியல. இப்போ நான் 8B அப்படின்னு நான் போட்டேன்னு வைங்களேன், model manifest file does not எக்ஸிஸ்டா ஏ உள்ள. ஸோ இது 7B அப்படின்னு இருக்கா, 8B அப்படின்னு போடுறேன். 8B போட்டால் இது வருதா? இதை போட்டு பேஸ்ட் பண்ணால் அட ஒரு கோலன்னு விட்டேங்க. ஸோ இப்போ ஆக்சுவலாக வந்து இங்கே ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது அந்த மாடலை வந்து லோட் பண்ணிகிட்ருக்கு. ரொம்ப லேக் ஆகுதும், ரொம்பவே லேக் ஆகும் இந்த ஃபைலை ரன் பண்ணால். ஏன்னா நான் யூஸ் பண்ணுற லேப்டாப் அந்த மாதிரி. இப்போ இதில் வீடியோவே பார்த்தீங்கன்னா லேக் ஆக ஆரம்பிச்சிருச்சு OBSல நான் ரெக்கார்ட் பண்ணுறது. ஸோ இப்போ லோட் ஆகிடுச்சு. இப்போ இந்த டீப் சீக் வந்து லோட் ஆகிடுச்சு. இப்போ இன்ட்ரடியூஸ் your self அப்படின்னு நான் போட்டேன் அப்படின்னா அது சொல்லும் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது கமாண்ட் லைன்லேயே வந்து நீங்கள் இந்த ஆப்பை வந்து ரன் பண்ணலாம். பட் அதை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன் வந்து நான் சொல்கிறேன். அது பாருங்கள், திங்க் பண்ணுதான். இந்த திங்க் பண்ணுறதெல்லாம் வரும். இப்போது செம்ம ஸ்லோவாக வரும். திங்க் பண்ணி முடிச்சிருச்சான். ஒன்றும் திங்க் பண்ணுறதுக்கு இல்லை போல் இருக்குது. ஹாய், இப்போ பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். நான் லோக்கலாக இதை வந்து கேமரா ரெக்கார்டிங்கோட ப்ளஸ் ஓபிஎஸோட ரன் பண்ணுறதுனால செம்ம ஸ்லோவாக ரன் ஆகுது. பட் இதோட ஃபாஸ்ட்டாக ரன் ஆகும் நான் வந்து வீடியோலாம் ரெக்கார்ட் பண்ணல அப்படின்னா. ஸோ பாவம் அதை வந்து கேன்சல் பண்ணி விட்டுறலாம். பேசிக்கலி இப்போ ரன் பண்ண முடியுதுன்னு உங்களுக்கு தெரியுதா? பா சவுண்ட் அப்படியே ஃபேன் சவுண்டு அடிக்குது இங்கே. ஸோ அதை நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். பாவம் கதறாதீங்க கதறாதீங்க, it's okay it's okay. Quit பண்ணிட்டேன் குவிட் பண்ணிட்டேன் குவிட் பண்ணிட்டேன். ஸோ இப்போது இதை இவன் என்ன சொல்கிறான், நீ இப்போ ஃபஸ்ட்டு இதை டவுன்லோட் பண்ணி ரன் பண்ணிவிடு அப்படிங்கிறான். இப்போ 1.5 பில்லியன் பேராமீட்டர் மாடல் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வந்து ஃபோன்லேயே ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். 8 பில்லியன் அப்படின்னா வந்து அதுக்கு உங்களுக்கு நல்ல ரேம் தேவை. 14 பில்லியன்னா இன்னும் உங்களுக்கு ஜிபியூவே தேவை. 32 பில்லியன்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு செம பவர்ஃபுல்லான சிஸ்டம் தேவை. ஸோ இது மாதிரி தான் வந்து சிஸ்டம் ரிக்குவயர்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. சாதாரண லேப்டாப்லேயே அதை ஓட்ட முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி நிதர்சனமான உண்மை. ஓகே, ஸோ இதை வந்து நம்ம இன்னும் பெட்டராக இந்த சேட் கோடிங் இன்டர்ஃபேஸில் எதுக்கு ரன் பண்ணோம், அதுக்கு நம்ம ஒரு ஆப்பே வச்சுருக்கிறோம். அது பேர் தான் சாட் பாக்ஸ் ஏஐ. இதுதான் ultimate AI copilot on any device அப்படின்றது தான் இந்த சாட்பாட் ஏஐ. இந்த சாட்பாட் ஏஐ நம்ம இப்போ ரன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புரியும். சாட் பாட்டுன்ற பாருங்க, chat box AI free download தான். இந்த ஃப்ரீ டவுன்லோடை இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும்.
இதுக்கு லேட்டஸ்ட் அப்டேட்லாம் வந்திருக்குது அப்படிங்கிறான். DeepSeek R1 8 பில்லியனில் நான் ஓட்டியிருக்கிறேன் பாருங்கள். Identify yourself, find me the top camera phone, சும்மா அந்த மாதிரிலாம் நான் வந்து ரன் பண்ணி பார்த்துருக்கேன். அதில் வந்து டாப் கேமரா ஃபோன் என்னதுன்றதுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்குது பாருங்கள். திங்க் பண்ணிவிட்டு பழைய டேட்டா வச்சு ரிப்ளை பண்ணியிருக்குது. ஸோ ஆஃப்லைனில் நீங்கள் வந்து பழைய டேட்டா தான் வந்து ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே தெரியுது. ஆன்லைனில் நீங்கள் வந்து லேட்டஸ்ட் டேட்டா ஆக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு வெப் சர்ச் எனேபிள்டாகவும் இருக்குது. இப்போ இதை நான் வந்து வெப் ப்ரௌஸ் எனேபிள் பண்ண வந்து வைக்க முடியல, சரிங்களா? ஸோ இதுதான் இந்த சாட் பாக்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்பு. இந்த சாட் பாக்ஸ் ஆப்பில் நீங்கள் இந்த எல்எல்எம்மை வந்து இந்த சாட் ஜிபிடி இன்டர்ஃபேஸு அப்புறம் வெப்பில் நீங்கள் பார்த்த அந்த இன்டர்ஃபேஸ் மாதிரியே அழகாக லோட் பண்ணி பண்ணலாம். இப்போ நான் வந்து இன்னொரு மாடலும் வச்சுருக்கேன் ஆக்சுவலாக. அது வந்து அந்த லாமா ஓட்டினேன் அப்படின்னா வரும். இப்போது பார்த்தீங்கன்னா லாமா ஓட்டுவோம். பாவம் ஐயோ திணறுது கதறுது கம்ப்யூட்ரு, இருந்தாலும் என்ன பண்ண. ஸோ இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஓப்பன் பண்ணோம்னா open. Now you show me the model bro. லாமாவும் இருக்குது பாருங்கள். அதில் வந்து திங்கிங்லாம் கிடையாது, செயின் ஆஃப் தாட் ரீசனிங்லாம் கிடையாது. அப்படியே இம்மீடியட்டாக வரும். பட் இது கூட ஸ்லோவாக தான் இருக்கும். எல்லாமே வந்து என் லேப்டாப்பில் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா 8 GB தான் ரேம் வச்சுருக்கேன். அட்லீஸ்ட்டு ஒரு 16லேருந்து 32 GB RAM இருந்தாலாவது இதெல்லாம் வந்து நல்லா ஒர்க் ஆகும். ஓகேவா? இப்போ வந்து இது வந்து செம்ம ஸ்லோவாக தான் ஒர்க் ஆகும். ப்ளஸ் நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், உங்ககிட்ட ஆல்ரெடி ஜிபியூ இருந்ததுன்னா அது பெட்டர். நான் வெறும் சிபியூ, இதில் இருக்கிற ஜிபியூ வந்து சப்போர்ட்டே ஆகலை ஓலாமா ரன் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு கொடூரமான ஒரு நிலமையில் இதை நான் ரன் பண்ணியிருக்கேன். பட் ஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னா லாமா 3.2 அதோட I think 7 billion parameter மாடல்னு நினைக்கிறேன், I am not wrong. So அது வந்து இதில் வந்து ஒரு ஓகே ஆன்சர் வந்துருச்சு. போதும் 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 போதும், நிறுத்திக்கலாம் நிறுத்திக்கலாம். ஸோ ஒரு பெட்டர் பிசி இருந்துச்சு அப்படின்னா உங்களால் இது நல்லாவே ரன் பண்ண முடியும். இப்போ என் தேவைக்கு வந்து இந்த பிசி போதுன்றதுனால தான் நான் மோஸ்ட்லி வெப்லேயே ரன் பண்ணிக்கிறேன் எல்லாத்தையும். ஸோ இப்போ நம்ம இதை பார்த்தோன்னா இந்த சாட் பாக்ஸையும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். DeepSeek R1 load பண்ணி ரன் பண்ணிக்கலாம் சாட் பாட்டில். ஸோ உங்களுக்கு வெப்பில் இருக்கிற மாதிரி அந்த இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு லோக்கலாக ஆஃப்லைனாகவே கிடைக்கும். இதுதாங்க பெரிய விஷயமா நடந்திருக்குது. ஏதோ என்னால் முடிஞ்சது இந்த ஹெல்ப் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்றத. இப்போ எதுக்கு இதை நான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன பதில்.
ஏன்னா அந்த சாட் பாக்ஸ் ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோனுக்கும் இருக்குது. இதில் நான் என்ன பார்த்தேன்னா, யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு developers seeking an intelligent coding companion, super. Students and researchers requiring academic assistance. So எதாவது படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா. அப்புறம் professionals looking to boost productivity. Professionals எல்லாரும் அவங்களோட ப்ராசஸில் இதை வந்து ஆட் பண்ணால் அவங்களோட டைம் கம்மியாகுது அப்படின்னா அதான் productivity. Creative individuals exploring AI powered content creation. So AI powered content creation பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது எழுதணும்னு நினைக்கிறீங்க, இல்லாட்டி ஏதாவது ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது சோறாலாம் பார்த்தீங்கன்னா வந்து படமே எடுத்துடலாம், அதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா AI. Anyone interested in cutting edge AI technology. இல்லை என்ன மாதிரி டெக்னாலஜி எனக்கு யூஸ் பண்ணி பார்க்கணுங்க, அவ்வளோதாங்க. எனக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும், மேபி நான் அதை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம் இல்லையா, அதை பற்றி, அதுக்காக நான் வந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து டார்கெட் மார்க்கெட் ஃபார் ஏஐ. இந்த மாதிரி கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஏஐ டூல், இப்போ நான் சொன்ன இந்த டீப் சீக் ஏஐ டூல் வந்து ரொம்பவே வசதியாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் வந்து இதுலேருந்து பயன்பெறலாம் அப்படிங்கிறது தான் வந்து என்னோட தாழ்மையான கருத்து. ஸோ இந்த வீடியோவை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இதில் எரர்ஸ் இருந்தது அப்படின்னா என்னை மன்னிக்கவும். இந்த டீப் சீக் R1 அப்படிங்கிறத வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து நியூஸ் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது இது நிறைய வருது, எக்கச்சக்கமாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய புக் மார்க்ஸ்லேயே காமிக்கிறேன். புக் மார்க்ஸ்லேயே ஃபுல்லாக வந்து இந்த டீப் சீக் பற்றி, அப்புறம் அந்த சைனாவில் வந்து என்னெல்லாம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குது, அது பாதி ப்ராப்பகேண்டான்னு தெரியும் எனக்கு, இருந்தாலும் அங்கே நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது பார்த்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா பாருங்கள், இது ஒரு அலிபாபாவோட குவென் மாடலில் அவன் ரிலீஸ் பண்ணியிருக்கிறான். அப்புறம் டீப் சீக் ரன்னிங் லோக்கலின்றது இங்கேருந்து தான் நான் எடுத்த ரோஹன் பால்ன்ற அக்கௌண்ட்டு தான் வந்து போட்டிருந்தாரு. அப்புறம் கிளிங் ஏ, இது ஒரு சைனீஸ் ஏ, அவன் பார்த்தா அவன் வந்து அவன் வேறு லெவலில் வீடியோ ஜென்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்புறம் டீப் சீக் ஃபோனில் ரன் பண்ணுறது, அப்புறம் டீப் சீக் R1 பற்றி பிளாகு, கிமின்னு ஒரு இன்னொரு Chinese open source AI. So இது எல்லாம் வந்து பார்த்திங்கனாலே சைனாவும் சரி யூஎஸ்லேயும் சரி பயங்கரமான ஒரு கிரேசி பேஸில் டெவலப்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் இந்தியாவோட பங்கு என்ன அப்படிங்கிறது நம்ம ஃப்யூச்சரில் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இனிமேல் தான் வந்து இதில் ரேஸ் சூடு பிடிக்க போகுதுங்க. இப்போ தான் சைனா ஒரு பெருசாக ஒரு பாம் மாதிரி ஒன்று போட்டிருக்கிறான். இந்த டீப் சீக் வந்த உடனே எல்லாம் இப்போ கதறானுங்க, ஐயோ அவங்க என்னடா ஓப்பன் சோர்ஸ்லேயே ஃப்ரீயாகவே கொடுத்துட்டானுங்க, லோக்கல்லேயே ரன் பண்ண முடியும் வேறு, நம்ம என்ன எதையுமே கொடுக்கல, இப்போ நம்மளை எப்படி பார்க்க போகிறாங்க, நம்மளை எப்படி கருத போகிறாங்க, மக்கள் என்ன கருத்து சொல்ல போகிறாங்க நம்மளை பற்றி அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கன் கம்பெனிஸ்லாம். இதை நீங்கள் சக்கர்பர்க் ஓப்பன் சோர்ஸில் கொடுத்தவொடனே உட்காந்து ஐயோ ஓப்பன் சோர்ஸில் நம்ம இன்னும் ஏன் ரீசனிங் பண்ணவே இல்லை அப்படின்னு உள்ள நிறைய பேச்சுக்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து டீப் சீக் R1 லோக்கலாக ரன் செய்வது எப்படி, யார் இதை யூஸ் செய்வது. மறுபடியும் நான் வந்து உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன், இந்த சாட் பாக்ஸ் ஏஐயோட டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிற மாதிரி டெவலப்பர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு, ப்ரொஃபஷனல்ஸு, க்ரியேட்டிவ்ஸு யாராவது ஏஐயில் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் கூட ஓகே, இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு பாருங்கள். அவனே போட்டிருக்கான் added support for the DeepSeek R1 மாடல்னு. எவ்வளோ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதை வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறது தான், வேறு எதுவும் கிடையாது. இதே மாதிரி வேறு ஏதாவது ஹைலைட் பண்ணணுன்னு இருக்குது அப்படின்னா அந்த ஹைலைட்டோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெற்றுக் கொள்வது பரத்வாஜ். நன்றி, வணக்கம். உங்களோட கமெண்ட்ஸை கீழே பதிவு பண்ணுங்கள். Tata, bye bye.